அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 50. வியானன் விழிப்பு. மேற்கு வானம் சிவந்து சிவந்து செக்கர் நிறத்தில் குளித்துக் கொண்டிருந்தது. அந்தி வேளையாதலால் சந்தியா வந்தனம் செய்யும் பொறுப்பு அங்கிருந்த சட்டர்கள் பலருக்கும் இருந்தது. அதனால் வளரி வீச்சு 2 நாழிகை நேரத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டது. சோதிக்கப்பட வேண்டியவர்கள் இன்னும் 4 பேர் இருந்தார்கள். மைதானத்தில் இருந்து கலைந்த சட்டர்கள் அனைவரும் சாலையின் வடகிழக்கு மூலையில் அமைந்திருந்த குளத்தை சுற்றி திரண்டார்கள். அத்தனை கூட்டத்திற்கும் மத்தியில் சந்தி நேர சடங்குகளை செய்ய பிரியப்படாத வாமனர் மட்டுமே அவர்களிடமிருந்து பிரிந்து சென்று காந்தலூர் மகாதேவர் அம்பலத்தின் திருக்குளத்திற்கு சென்று சேர்ந்தார். மாலை வேளைகளில் அங்கே எவரும் வருவதில்லை. ஆதலால் திருக்குளம் மிகுந்த அமைதியுடன் திகழ்ந்தது. சலனங்கள் இன்றி திகழ்ந்த நீரில் ஆங்காங்கே தாமரை மலர்கள் பூத்து குலுங்கின. மொட்டுகள் இன்னும் மலராமல் அப்படியே கூம்பி நின்று அவரை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தன. படிகளில் மளமளவென கால் வைத்து இறங்கி நீர்த்துறையை அடைந்தவர் குளத்தில் இருந்த குளிர்ந்த நீரை வாரி வாரி முகமெங்கிலும் வேகமாக அடித்துக் கொண்டார். கைகளையும் கால்களையும் சுத்தமாக கழுவி கொண்டார். நிமிர்ந்து நின்று வானத்தை பார்த்தார். அவரது வழக்கமான சந்தி நேரத்தை விட இன்று சற்று தாமதமாகி விட்டதுதான். பரவாயில்லை, இன்னும் சூரியன் முழுவதுமாக மறைந்து விடவில்லை. ஜெபத்தை துவங்கி விடுவோம். கதிரவனையும் அவனது ஓஜஸையும் காயத்ரி தேவியையும் தியானிப்போம். குளத்து நீரை எட்டி பார்க்க அதில் தெரிந்த அவரது பிம்பம் அவரை பார்த்து சிரித்தது. அவரும் அதனை கண்டு சிரித்தார். சில நாட்களுக்கு முன் அதே திருக்குளத்தில் தெரிந்த ஒரு பயங்கர பிம்பம் அவரது நினைவிற்கு வந்ததால் உண்டான சிரிப்பு அது. இப்போது அந்த பயமெல்லாம் இல்லை. மாயை தெளிந்து விட்டது, உண்மை புரிந்து விட்டது. அதனால் அஞ்ஞானத்தை நினைத்து சிரிக்க தோன்றியது. மூத்தவரே உணரத் தவறிவிட்ட முக்கியமானதொரு உண்மையை அவர் 2-3 நாட்களுக்கு முன் உணர்ந்திருந்தார். நரசிம்ம பிரயோக அனுஷ்டானமும் ஜெபமும் அவரது உடலில் ஏற்படுத்தக்கூடிய பலவித மாறுதல்களை பண்டைய ஆசான்கள் பலரும் பல்வேறு விதங்களில் விளக்கி இருந்தார்கள். உடலில் பளபளப்பு உண்டாகும், கேசத்தின் நீளம் கூடும், நகங்கள் வளையும் அல்லது கூர்மையாகும், உடலின் எடை கூடும் என ஏகப்பட்ட வர்ணனைகள். ஆனால் அந்த சக்தியை, அந்த பிரயோகத்தை அக்குவேறு ஆணிவேறாக அலசி ஆராயும் ரவிநீலி ஆச்சாரியார் மட்டும் அவற்றை பற்றி ஒன்றுமே கூறவில்லை. இது ஆச்சரியமாக இருந்தது. பல்லடிக்கில் அகப்பட்டு கொண்ட துணுக்கை போல அது வாமனரின் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. ஏன் கூறவில்லை ஆச்சாரியார்? ஏன் இந்த உடல் மாறுதல்களை பற்றி ஒன்றுமே கூறவில்லை? ஆசானின் வார்த்தைகள் மட்டுமல்ல, மௌனங்களும் பொருள் பொதிந்தவை என்பது அவரது அனுபவம் உணர்த்தி இருந்தது. ஆக இதனை பற்றி அவர் ஒன்றும் கூறாமல் விட்டதற்கு ஏதேனும் தகுந்த காரணம் இருந்தே ஆக வேண்டும். என்ன அது?
சாலையில் கற்றுத்தரப்படும் அனைத்து பிரயோகங்களும் மனித உடலில் உள்ள நரம்புகளையும் நரம்புகளின் வழி ஓடிக்கொண்டிருக்கும் உயிர்நிலை ஓட்டங்கள் ஒடுங்கும் இடங்களான மர்மஸ்தானங்களையும் உடலை இயக்கும் தசவாயுக்களையும் வைத்துக் கொண்டு விளையாடும் சித்து விளையாட்டுகளே. நரசிம்ம பிரயோகமும் அதற்கு விதிவிலக்கல்ல என்பதை ஆச்சாரியார் தெளிவாக பிரயோக லட்சணத்தில் தெரிவித்து விடுகிறார். பிறகு ஏன் உடலில் இத்தனை மாறுதல்கள்? இந்த மாறுதல்களை மற்றவர்கள் இந்நேரம் கவனித்திருக்க வேண்டுமே. வாமனனின் உருவம் ஏன் இத்தனை கோரமாக மாறிவிட்டது என்று ஒருவராவது துணிந்து கேட்டிருக்க வேண்டுமே. பிராயத்தில் சிறிய மாணவர்கள் அவரை கண்டால் ஓடி ஒளிந்து கொண்டிருக்க வேண்டுமே. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கவில்லையே. அனைவரும் இயல்பாகத்தானே பழகி வருகிறார்கள். ஆக இந்த மாற்றங்களை நான் மட்டுமே உணர்கிறேன். இவை புற உலகில் புற உடலில் தோன்றியிருக்கும் மாற்றங்கள் அல்ல. இவை அகத்தோற்றங்கள், மனத்தோற்றங்கள், காட்சி பிழைகள் என்றே கொள்ள வேண்டி இருக்கிறது. ஏன் இத்தகைய மனத்தோற்றங்கள் ஏற்பட வேண்டும்? எதற்காக நாமே நரசிம்மமாக மாறிவிட்டதை போன்ற உணர்வுகள் ஏற்பட வேண்டும்? எதற்காக பக்குவ உணவை உண்ணச் சொல்லி ரவிநீலி உட்பட அனைவரும் வற்புறுத்த வேண்டும்? நிதானமும் நுண் உணர்வும் மிகுந்த அந்த அந்தன இளைஞர் ஒவ்வொரு கேள்வியாக காலை வைத்து முன்னேறினார். ஒவ்வொரு நாளும் பயிற்சிகளை அபியசிக்கும் போது உடலில் ஏற்படும் நிலை தடுமாற்றத்தை கவனிக்க பழகினார். தன்னுடைய உடலையும் மனதையும் விட்டு விலகி ஒரு சாட்சியாக நின்று அவதானித்தார். ஆச்சாரியாரின் தனி ஸ்லோகங்களை மீண்டும் மீண்டும் வாசித்தார். அவருக்கு மெல்ல ஒரு உண்மை புரியலாயிற்று. நரசிம்மாகர்ஷணத்தை உருவாக்கும் ஆகர்ஷண தியான மந்திரத்தை குரு மூலம் உபதேசம் பெற்று நரசிம்ம மூர்த்தியை தியானித்து அரை மண்டல காலம், அதாவது 21 நாட்கள் 21,000 முறை விடாமல் ஜெபித்து உரிய பயிற்சிகளை மேற்கொண்டு வர உடலின் வியானன் விழித்து கொண்டு இந்த பிரயோகம் வசப்படும். இதுதான் ரவிநீலியின் வாக்கு. உடலின் வியானன் விழித்துக் கொள்ளும். இந்த வார்த்தைகளுக்குள் தான் இருக்கிறது சூட்சுமம். உடலுக்குள் இயங்கும் தசவாயுக்களுள் வியானனும் ஒன்று. நரம்புகளின் வழி ஐம்புலன்களில் இருந்தும் உணர்வுகளை மூளைக்கு கொண்டு செல்லும் வாயு அது. அந்த வாயு நரசிம்ம பிரயோக பயிற்சிகள், ஜெபங்கள், தியானங்கள், மூச்சு பயிற்சிகள் முதலியவற்றால் விழித்துக் கொள்கிறது என கூறுகிறார் ஆச்சாரியார். அதாவது நரம்புகள் மூலம் மூளைக்கு செல்லும் தகவல்களில் ஏதோ ஒரு வகையான மாற்றங்கள் உருவாகின்றன. உதாரணமாக பார்வை மாற்றம். வெகு தூரத்தில் இருக்கும் காட்சிகள் இப்போது தெளிவாக தெரிவது போல தோன்றுகிறது. இது எதனால்? நமது கண்கள் முன்னிலும் தெளிவாக பார்க்கும் பார்வையை பெற்றுவிட்டனவா என்ன? கிடையவே கிடையாது. விழிகள் பார்க்கும் பார்வையிலோ அதில் பதியும் காட்சிகளிலோ மாற்றமே நிகழவில்லை. அது சாத்தியமும் இல்லை. ஆனால் பார்வையில் பதியும் காட்சிகளிலிருந்து தேவையான தகவல்களை அனுப்பும் நரம்புகளில் ஏதோ ஒரு மாற்றம் அல்லது பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அதனால் பார்வை மாறியிருப்பதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் உண்மையில் மாற்றம் பார்வையில் இல்லை. பார்வையிலிருந்து தகவல்களை மூளைக்கு அனுப்பும் முறையில்தான். இப்படி ஒரு அமானுஷ்யமான மாற்றத்தையும் விளக்கிக் கொண்டே போகலாம்.
ஆச்சாரியார் இதனை பற்றி ஏன் குறிப்பிடவில்லை? ஏனெனில் பண்டைய ஆசான்கள் கணிக்கத் தவறிய இந்த ஒரு விஷயத்தை அவர் கண்டறிந்திருக்க வேண்டும். அதனை பற்றி வெளிப்படையாக கூறுவதற்கு சில தயக்கங்கள் ஏற்பட்டிருக்க வேண்டும். அதனால் தான் சூட்சுமமாக வியானனின் விழிப்பை பற்றி அவர் பேசுகிறார். ரவிநீலியை தவிர வேறு எவரும் இந்த வியான வாயுவின் விழிப்பை பற்றி குறிப்பிடவில்லை. ஆக இதன் போக்கில் ஏற்படும் மாற்றங்களே இவை. இவற்றைக் கண்டு அஞ்ச வேண்டியதில்லை. சற்றே விலகி நின்று கவனித்தால் மட்டுமே போதுமானது. அடுத்ததாக இன்னொரு கேள்வி எழுந்தது. பிரயோகத்தை கற்றுக்கொண்ட 6 திங்களில் திருமணம் செய்து கொள்வது நலம் பயக்கும் என்பதை பண்டைய ஆசான்களை பின்பற்றி ரவிநீலியும் குறிப்பிட்டிருந்தார். இது எதற்காக, எந்த காரணத்தினால் இந்த மரபு ஏற்பட்டிருக்க வேண்டும்? இந்த கேள்விக்கான பதில் தேடி மீண்டும் நரம்புகளுக்குள்ளும் வாயுக்களுக்குள்ளும் கலைகளுக்குள்ளும் செல்ல வேண்டி வந்தது. காமத்தில் ஈடுபடும் ஒருவருக்கு அவரது சகல விதமான கலைகளும் ஒன்றுபடும் அந்த தருணம் ஒன்று உண்டு. கலைகள் ஒன்றாவதால் தான் காமம் ருசிக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ சகல விதமான ஜீவராசிகளும் அதில் ஈடுபடும் காரணம் அதுவே. உடலின் கலைகள் ஒன்றுவதினால் தான் உயிர் பிறக்கிறது, உருவாக்கம் நிகழ்கிறது. அந்த ஒன்றுதல் இந்த பிரயோக மாற்றங்களை ஒரு சமத்திற்கு கொண்டு வரும் போல் இருக்கிறது. நாமும் திருமணம் செய்து கொண்டு காமத்தை பூரணமாக அனுபவித்தால் அன்றி மேற்கொண்டு இதனை உணர முடியாது, தெளிவடைய முடியாது. வெறும் யூகங்கள் மட்டுமே செய்யலாம். இருக்கட்டும். இந்த புரிதல் நமக்கு நகைப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் நமது சகோதரன் இதனை புரிந்து கொள்வானா? மாட்டான். அவன் இந்த மாற்றங்களை ஒருவித கர்வத்துடனும் பெருமிதத்துடனும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அவனிடம் சென்று இந்த உண்மைகளை எல்லாம் சொன்னால் சோர்ந்து போய் விடுவான் அல்லது மறுத்தளிப்பான். உனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியவில்லை என நம்மையே ஏசினாலும் ஏசுவான். ஆனால் மூத்தவருக்கு இந்த வியானனின் விழிப்பு புரிப்படவில்லையா, அல்லது நம்மிடம் தெரிந்தது போல காட்டிக்கொள்ளவில்லையா? எது எப்படியோ இப்போதைக்கு இந்த உண்மையை வெளியிடுவதற்கு இல்லை. மனதோடு வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். எண்ணிக்கொண்டே கமண்டலத்தில் நீரை அள்ளி அருகில் வைத்துக் கொண்டார். ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் மடக்கி கட்டை விரலால் நாசி துவாரத்தை மூடினார். முதுகுத்தண்டின் இரு புறங்களிலும் பரபரவென ஓடிக்கொண்டிருந்த இடகலை பிங்களை நாடிகளின் ஓட்டத்தில் கவனத்தை செலுத்தினார். தனக்குள்ளாக அமிழ்ந்தார். முன்னிரவு நேரத்தில் அமைதியின் மடியில் வழக்கமாக படுத்துறங்கிவிடும் காந்தலூர் சாலை வளாகம் அன்று இரவு வழக்கத்திற்கு மாறாக போக்குவரத்துடன் காட்சியளித்துக் கொண்டிருந்தது. மைதானத்தின் நாற்புறங்களிலும் தீப்பந்தங்களும் பெருவிளக்குகளும் நந்தா விளக்குகளும் ஏற்றப்பட்டிருந்தன. பகல் முழுவதும் வளரி களமறுக்கும் வைபவங்களை அரங்கேற்றி கழித்த மைதானம் அன்றைய இரவு நேர நிகழ்ச்சிகளை ஆர்வத்துடன் எதிர்நோக்கி இருந்தது.
வழக்கமாக பகல் நேரங்களில் மட்டுமே நடைபெறும் போட்டிகளை அந்த வருடம் இரவு நேரங்களிலும் நீட்டிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருந்தது. ஏனெனில் கொடியேற்ற வைபவம் துவங்கிய நாளிலிருந்து மூன்றாம் நாள் மாலைக்குள் போட்டிகளை நடத்தி முடித்தாக வேண்டும். மூன்றாம் நாள் மாலை சந்தி வேளையில் காந்தலூர் மகாதேவர் திருக்கோவிலிலிருந்து எழும் பூஜா மணி சப்தத்துடன் களமறுக்கும் போட்டிகள் நிறைவடைந்து விடும். அதற்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் போட்டிகளை நீட்டிக்கலாகாது என்கிற மரபு காலகாலமாக பின்பற்றப்பட்டு வந்தது. அந்த வருட போட்டிகளில் வழக்கத்திற்கு அதிகமான எண்ணிக்கையில் சட்டர்கள் பங்கு பெற முன் வந்திருந்ததால் தகுதி சுற்றுகளை ஒரு நாளுக்கும் மேலாக நீட்டிக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருந்தது. எல்லாவற்றையும் கருத்தில் கொண்ட ஆசான்கள் போட்டிகளை இரவு முதல் ஜாமம் வரை நீட்டிக்க முடிவு செய்திருந்தனர். அவர்களின் உத்தரவுப்படியே தீப்பந்தங்களும் நெய் விளக்குகளும் ஏற்றப்பட்டிருந்தன. பின்மாலை நேரத்தில் தீப்பந்தங்களின் வெளிச்சத்தில் நடந்த சுற்றுகளில் மேற்கொண்டு 5 சட்டர்கள் வளரி வீச்சை எதிர்கொண்டார்கள். அவர்களுள் வாமனரும் அச்சுதனும் கம்பன் மணியனாரும் அடக்கம். காந்தலூர் ஆச்சாரியாரின் தம்பியர் இருவரும் வளரி களத்தில் நின்று வீச்சை எதிர்கொண்ட விதம் பிரமிக்க செய்வதாக இருந்தது. அவர்களின் உடல் மனித உடல்தானா அல்லது வேறு ஏதாவது மிருகம் உள்ளே புகுந்து கொண்டு விட்டதா என பார்ப்போர் வியக்கும் வண்ணம் சரேல் சரேல் என வளைந்தும் நெளிந்தும் அவர்கள் தம்மை தாக்க வரும் வளரிகளை அனாயாசமாக எதிர்கொண்டார்கள். சரிதான், இந்த வருட போட்டிகளிலும் காந்தலூர் சட்டர்கள்தாம் கள நாயகங்களாக தேர்ச்சி பெறப் போகிறார்கள் போல் இருக்கிறதே. மற்றவர்கள் அனைவரும் வெறும் கரங்களுடன் ஊருக்கு போய் சேர வேண்டியதுதானா? ஐயோ பாவம் என்கிற மாதிரியான பேச்சுகள் உடனடியாக சட்டர்கள் மத்தியில் அடிபட தொடங்கிவிட்டன. மழப்பாடியாருக்கும் மணியனாருக்கும் கூட சிறிதளவு மனச்சோர்வு ஏற்பட்டு விட்டது. நாம் எத்தனை நாட்கள் பயின்றாலும் எத்தனை தூரம் மெனக்கெட்டு முயன்றாலும் அவர்களுக்கு இணையாக வர முடியாது போல் இருக்கிறதே. உடலையும் மனதையும் வருத்தி கொண்டு மேற்கொண்ட பயிற்சிகள் அனைத்தும் வீண்தானா? நம் மீது முழு நம்பிக்கை வைத்து களத்தில் இறக்கியிருக்கும் பேரரசரின் முகத்தில் எவ்வாறு விழிப்பது என்றெல்லாம் பேசிக் கொண்டார்கள் இருவரும். நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நண்பர்களின் மூலம் கேட்டறிந்த தம்புராட்டியார் சிறிது மனம் கலங்காமல் அவர்களை தேற்றினார். பெருஞ்சாலை பிதாமகரான பலராம நம்பூதிரியின் வார்த்தைகள் அவரது மனதில் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. உன்னிகளா, காந்தலூர் சட்டர்கள் இருவரையும் எதிர்கொள்வது நமக்கு எளிதாக இருக்கப் போவதில்லை. சிறு பிராயத்திலிருந்தே இவ்வாறான போட்டிகளுக்காக அவர்களின் உடலும் மனமும் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் அவர்களின் உடல் வாகும் எதிர்விசை புரியும் திறனும் நன்றாக அமைந்திருப்பதில் வியப்பேதும் இல்லை. ஆனால் இந்த பயிற்சிகளை கடந்த சில மாதங்களாக மட்டுமே மேற்கொண்டிருக்கும் நீங்கள் இருவரும் அவர்களுக்கு இணையாக வளரி வீச்சை திறமையுடன் எதிர்கொண்டீர்கள் என்பது எத்தனை அற்புதமானது! நல்ல முயற்சிகள் என்றுமே அவற்றுக்குரிய பலனை நிச்சயமாக தரும். அதனை யாராலும் தடுக்க முடியாது. அதனால் மனதை தளர விடாதீர்கள். நமது ஆசான்களின் ஆன்மா நம்மோடு துணை வருகிறது என்பதை மறவாதீர் நம்பிக்கை இழக்கும் தருணங்களில் எல்லாம் அவர்களை எண்ணிக்கொள்ளுங்கள். அவர்களின் ஜீவசக்தி உங்களை வழிநடத்தும். ஆசான்களை தவிர வேறு ஒரு முக்கிய ஆன்மாவும் அவர்களுக்கு துணையாக அங்கே வந்திருக்கிறது என மழப்பாடியார் தனக்குள்ளாக சொல்லிக் கொண்டார். ஆம், பல பல நாட்களுக்கு பிறகு குறுகாடி செல்லக்கிழாரின் சூட்சுமமான இருப்பை காந்தலூர் வளாகத்தில் அவர் பரிபூரணமாக உணரத் தொடங்கி இருந்தார். புருவத்திற்கு மத்தியில் மீண்டும் மெல்லிய வலி ஏற்பட துவங்கி இருந்தது. உள்ளுக்குள் கிழவரின் சிரிப்பொலி கேட்டது. குறிப்பாக களத்திற்குள் நின்றபடி கண்கட்டுடன் வளரி வீச்சுகளை அவர் எதிர்கொண்டிருக்கும் போது நடந்த அந்த நிகழ்வு, அதனை என்னவென்று சொல்வது? வேண்டுமென்றோ தவறுதலாகவோ பெருவளரியை எவரோ தம் மீது எடுத்து வீச அது உச்சந்தலையை குறிவைத்து அதிவேகமாக சுழன்று வர அதன் வேகத்தை கணித்து நிதானிப்பதற்குள் எவரோ தமக்கருகில் நின்று வாய் குவித்து காற்றில் ஊதுவதைப் போல தெரிந்தது. அடுத்த கணமே பெரும் காற்று குவியல் மணலுடன் கிளம்பி அந்த ஆவேச வளரியுடன் மோதி அதனை திசை திருப்பி அது மட்டும் தமது நெற்றியை தாக்கியிருந்தால் என்ன ஆகி இருக்கும்? நிச்சயம் அத்துடன் போட்டிகளிலிருந்து விலக்கிக் கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். அவ்வாறு ஆகாமல் தடுத்தது யார்? அந்த பேய்க்காற்றை கண்ணிமைக்கும் நேரத்தில் உருவாக்கியது யார்? அது வெறும் தற்செயலானது அல்லவே. ஆக நமக்கு துணை செய்ய ஏதோ ஒன்று நம்முடன் வந்திருக்கிறது. அது நம்மை வழிநடத்தட்டும், நம்மை காக்கட்டும். நாம் நமது கடமைகளை மட்டும் செய்வோம். பிரதிபலனை எதிர்பார வேண்டாம். வெற்றி தோல்வி குறித்து கவலைப்பட வேண்டாம். எதனை கண்டும் அஞ்ச வேண்டாம். எதன் பொருட்டும் கலக்கமடைய வேண்டாம். நடப்பது நடக்கட்டும். நாம் வெறும் கருவி மட்டுமே. நம்மை இயக்கிக் கொண்டிருப்பது வேறு யாரோ. அன்றைய இரவு போட்டிகளின் முடிவில் 13 சட்டர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட்டார்கள். 17 என்றிருந்த எண்ணிக்கை 13ஆக குறைந்திருந்தது. அடுத்த நாள் காலை சட்டர்களின் ஆயுதங்களை கையாளும் திறனை சோதிக்கும் வகையில் சுழல்வாள் பயிட்டு நடைபெறும் என மூழி குலத்தார் அறிவித்தார். சுழல்வாள் பயிட்டு என்கிற வார்த்தையை கேட்டதுமே அங்கிருந்த சட்டர்கள் விக்கித்து போனார்கள். அவர்களில் சிலருக்கு தலை சுழன்றது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.